ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரிய அரிசியான காட்டுயானம் அரிசியை பயன்படுத்தி பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த காட்டுயானம் அரிசியில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குங்க. இந்த அரிசியை வந்து வாரத்தில் ஒரு 2லேருந்து 3 தடவை நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ இந்த பணியாரம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து காட்டுயானம் அரிசியை சேர்த்துருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து இட்லி அரிசி வந்து சேர்த்துருக்கேங்க. அதே கப்லேயே வந்து அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் அது நல்லா ஊறட்டுங்க. 8 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பாருங்கள் எப்படி நல்லா ஊறி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாங்க. பாருங்கள், மாற்றியாச்சு. இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நமக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இந்த மாவை வந்து ஒரு 8 மணி நேரம் நம்ம வந்து அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது நல்லா புளிக்கட்டும். இப்போ பாருங்கள், 8 மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து எந்த அளவுக்கு நல்லா புளிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து ரொம்ப திக்காக இருக்குங்க. இது கூட வந்து நம்ம வந்து எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், கலந்தாச்சு. இந்த அளவுக்கு கலந்தோம் அப்படின்னா நமக்கு பணியாரம் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் வந்து மண் பணியார சட்டியில் தான் பணியாரம் சுட போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பணியார சட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை வந்து எடுத்து பணியாரம் ஊற்றிடலாங்க. பாருங்கள், ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இப்போ இது நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோதான், நமக்கு பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, பணியாரம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு. இது சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம மண் சட்டியில் பண்ணதுனால நல்ல வாசனையாகவும் இருக்கும். இது கூட வந்து நம்ம வந்து கார சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பணியாரம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புதிய வீடியோக்கள் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். பாரம்பரிய உணவிற்கு மாறுவோம், உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்வோம்.